சித்திரை நட்சத்திரம் எடுக்கும்போது இவ்வளோ பீடிகை தேவையே அப்படின்னா வேற யாருக்கும் தேவையில்லை, சித்திரை நட்சத்திரம் தேவை. ஏன்னா ராசிநாதனே செவ்வாய் தான். செவ்வாய் இல்லாம எதுவுமே இல்லை. இல்லை மங்களகாரகன் அப்படின்னு பேரே அவருக்கு. உடல், மனசு, ஆன்மா, உயிர் எல்லாத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா மிஸ்டர் செவ்வாய் தான். அவருடைய நட்சத்திரம் பொருந்திய சித்திரை நட்சத்திரக்காரர்களே, அவருடைய தன்மை பொருந்திய சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க போது இந்த மே மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சித்திரை நட்சத்திரமே உடைப்பட்ட நட்சத்திரம். ஒரு பகுதி கன்னியிலையும் ஒரு பகுதி துலாமிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திர அமைப்பாகத்தான் சித்திரை அப்படின்றது இருக்க போகுது இல்லையா? அப்ப சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்கும்னா, இயல்பா நம்ம சொல்ற மாதிரி இந்த நட்சத்திர நாதன் ஆரம்பிக்கும் போதே கொஞ்சம் வலுவிழந்து நீச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டால் கூட, கடகம் வீட்டிற்கு பத்தாம் அதிபதி அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம எடுக்கும்போது பார்வை பலன் மூலமாக மிக அதிகமான அற்புதமான வேலையை செய்வதற்கு அவர் காத்திருக்கிறார். இப்ப எனக்கு ஒரு பிடிக்காத ஒரு இடத்துல வந்து நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா, நான் உட்கார்ந்துருக்கிற இடம் மட்டும்தானே வந்து இயங்காதே தவிர என்னுடைய மனசோ என்னுடைய பார்வையோ அது இயங்கிட்டு தானே இருக்கும். நான் எனக்கு பிடிச்ச இடத்துல இருந்தா நான் ஆடுவேன், பாடுவேன், கொண்டாடுவேன், அந்த வீட்டை ஃபுல்லா என்னுடைய தன்னக படுத்திக்குவேன், நான் வந்து ஜாலியா இருப்பேன், ப்ளஸ் எல்லா இடத்தையும் பார்ப்பேன், என்கிட்ட இருக்க சந்தோஷத்தை நான் ஷேர் பண்ணுவேன்றது இந்த உச்சம் பெற்ற கிரகங்கள். இப்போ சூரியன் உச்சமா இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயம். நீச்சமா இருக்கும்போது என்னன்னா ஒரு கட்டுப்படுத்தி அப்படியே உட்கார வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா, பிடிக்காத ஒரு வீட்டுக்குள்ள நம்ம திடீர்னு வந்து உட்காந்துருந்தோம்னா எப்படி இருப்போம்? ஆனா வந்து யோசிக்கக்கூடிய விஷயத்தையோ இல்லை பார்க்கக்கூடிய விஷயத்தையோ நம்ம வந்து விடுவோமா? மாட்டோம்ல. அந்த மாதிரி பார்வை பலன் மூலமாக அதிக பலனை அடையக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த தடவை சித்திரை நட்சத்திரம். நீங்க கன்னி சித்திரையாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை எப்படி இருக்க போகுதுன்னா, கொஞ்சம் ராசிநாதனும் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா இல்ல, நீச்சபங்க ராஜயோகத்தில் ராசிநாதன் இருக்கிறார். ஓகே. நட்சத்திரநாதன் பார்த்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் நீச்சமா இருக்காரு. அப்ப முதல் பதினைந்து நாட்கள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் வீடு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்தில் கொஞ்சம் டிலே ஆறது, டாக்குமெண்ட்ல சைன் போறதுல கொஞ்சம் டிலே ஆறது, ஒரு பிளான் பண்ண அது சரியா எக்ஸிக்யூட் பண்ண முடியாம ஒரு குட்டி குட்டி டிலே வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே. ஒருவேளை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் பிளானட்ரி பொசிஷன் நல்லா இருக்கு, தசாபுதியெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு பிரம்மாண்டமான வீடு, பிரம்மாண்டமான கடன், பிரம்மாண்டமான தொழில் இதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள் மிக சூப்பரா இருக்கு. எப்பயுமே நான் சொல்ற மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நல்ல பார்வையும் உண்டு, தீய பார்வையும் உண்டு. அதை வந்து நம்ம வந்து இது கெட்ட கிரகம் நம்ம முடிவே செய்ய முடியாது. உங்களை யாராவது கெட்டவன்னு சொன்னா நீங்க கெட்டவங்க கிடையாது, நல்லவங்கன்னு சொன்னா நீங்க நல்லவங்களும் கிடையாது. கரெக்ட்? புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி கிரகத்தை வந்து நீங்க இது கெட்டதுதான் இது நல்லதுதான் சொல்ல முடியாது. அதோடைய செயலை பொறுத்து அது நல்லதாகவும் அது கெட்டதாகவும் தீர்மானம் செய்யப்படுகிறது, அது இருக்கிற இடத்தை பொறுத்து. மகராசிக்காரங்க பார்த்தா குருவை கெட்டதுன்னு சொல்லுவாங்க, அதே மேஷராசிக்காரங்களை பார்த்தா குரு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
கடகராசிக்காரன் பார்த்தா என்னோட குருல உச்சமாறாரு, அவர் தான் ரொம்ப சூப்பர்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி குரு நல்லவர்னு எடுத்துக்கலாமா, குரு கெட்டவர்னு எடுத்துக்கலாமா? இல்லை. அது சுபகிரகமா இருந்தாலும் அது சில அசுப பலன்களை கொடுக்கும், அசுப கிரகமாக இருந்தாலும் சில சுப பலன்களை கொடுக்கும். அந்த வரிசையில் சித்திரை நட்சத்திரத்திற்கு இந்த தடவை கொஞ்சம் சுப பலன்கள் அதிகமாகவும் அசுப பலன்கள் கொஞ்சம் கம்மியாகவும் வாய்ப்பதற்கான அமைப்பை உங்களுடைய ஜனனகால ஜாதகம் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஆனால் கூட்டி கழித்து பார்த்தால் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனம் தேவை, உடல் உபாதைகளில் மிகுந்த கவனம் தேவை, கணவருடைய வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளில் மிகுந்த கவனம் தேவை, ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட இடத்தில் மிகுந்த கவனம். இந்த ரத்தம் பார்க்காம இவன் போக மாட்டான்ற மாதிரி காய் கட் பண்ணும்போதுல அந்த கையை கட் பண்ணிக்கக்கூடியதுல அந்த சித்திர நட்சத்திரமா இருக்கும் இந்த மே மாசம். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அப்படியே நீங்க அழகா இந்த பக்கம் வந்து துலாமை சேர்ந்த சித்திரை நட்சத்திரமாக இருந்தீர்களே ஆனால் வேற லெவல் தலைவாணிங்க, அப்படி இருக்க போகுது. நல்ல பாசிட்டிவ் சைன் இயங்க போகிறது. அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல போயிட்டு பஞ்சமஸ்தானத்தில் போய் சனி அமரப்போகிறது. எவ்வளவு சிறப்பான யோகம் தெரியுமா? வேலை அப்படின்ற இடத்துல ஒரு சூப்பரான டைம் பீரியட் கிரியேட் ஆக போகுது. என்னதான் ராசிநாதன் வந்து வலுவிழந்து இருந்தாலும் இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறது கன்னிக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். அதே சமயம் தன்னுடைய ராசிநாதன் உச்சமா இருக்கிறது மிகச்சிறந்த பெரிய பிளஸ் பாயிண்ட் யாருக்கு? துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரைக்கு. சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் இந்த தடவை இருவேறு பலன்கள் கன்னிக்கு ஒரு மாதிரியும் துலாமுக்கு ஒரு மாதிரியும் நடக்க போகிறது. அந்த வகையில் பார்த்தோமே ஆனால் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாகவும் துளாராசிக்காரர்கள் கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இயங்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அதுல கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்ற இடத்துல இருந்து அப்படியே மாறி ஆறாம் இடம், அஞ்சுல ராகு சிந்தனையெல்லாம் பிரமாணப்படுத்துவார். போனா எமிரேட்ஸ் போயிட்டு தான் வச்சா இந்த மாதிரி மண்டபத்துலதான் கல்யாணம், எனக்கெல்லாம் பாரேன், நான்லாம் வந்து லீவ் விட்டாச்சு, இனிமே வந்து காசு கொடுத்தாவது பூல்ல போய் குளிப்பேன், இந்த பூல்லெல்லாம் யார் குளிப்பா அப்படின்னு எப்படியெல்லாம் காசை செலவு பண்ணலாம் உட்காந்து யோசிச்சு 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 ஆன்லைன்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆர்டரையும் தன்னக வீட்டுக்குள்ளேயே வந்துடணும், நம்ம புதுசா ஒரு இதை போட்டணுன்ற மாதிரி நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த தடவை அமையக்கூடிய நட்சத்திரம் எதுன்னு பார்த்தா சித்திரை நட்சத்திரம் தான். ஏன்னா நட்சத்திர நாதன் செவ்வாய் வீட்டுக்கு தான் புதன் வந்து உட்கார்றாரு. புதன்னாலே ஆன்லைன் ஷாப்பிங் தான். நிறைய ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணக்கூடிய, ஆன்லைன் ஷாப்பிங்லேருந்து பொருளை வர வைக்கக்கூடிய, அதன் மூலமாக மகிழக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே இந்த தடவை கண்ணில் இருக்க சித்திரை நட்சத்திரத்துக்கும் அமைய போகுது, துலாமில் இருக்க சித்திரை நட்சத்திரத்துக்கும் அமைய போகுது. இந்த கண்ணினா ரெண்டாம் வீடு, அப்போ வீட்டுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் வாங்குவீங்க. துலாம்ல இருந்தால் தனக்கு தேவையான விஷயங்கள்லாம் வாங்கிக்கோங்க. So whatever it is online shopping அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை துலா ராசிக்காரர்களுக்கும் சரி கன்னி ராசிக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் நடக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்க போகிறது. வீடு மாறலாமா, இடம் மாறலாமா, ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ பண்ணலாம், எப்போ குடி போகலாம், டாக்குமெண்ட்டு, பத்திரப்பதிவு, கம்யூனிகேஷன், ஸ்கில் டெவலப்மெண்ட், உங்களை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, நடிப்பு, கலை, ஓவியம், சிற்பம், நகைச்சுவை, இது எல்லாத்தையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய உங்க ராசிநாதன் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்திருக்கும் போது இதன் மூலமான ஒரு சில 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 பிளஸும் வரப்போது, சில சில மைனஸும் வரப்போது கன்னிராசிக்காரர்கள். இதே துலாம் ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் அவர் பதினோராம் வீட்டு அதிபதி, இதன் மூலமாக லாபம் வருவதற்கான வாய்ப்பு எல்லாமே எக்ஸ்ட்ராடனரியா இருக்கு. ஸோ கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்திற்கு இந்த தடவை சிந்தனையில் கவனம் தேவை, செய்கிற செயலில் கவனம் தேவை. டாக்குமெண்ட் இஷ்யூல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் இழுக்கக்கூடிய இழுத்து முடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் கிரியேட் ஆகும். நிறைய வீட்டு வாடகையின் மூலமாக பணம் வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. வீடு வீடு சார்ந்த பொருள், வீடு வீடு சார்ந்து ஏதாவது ஒரு சோஃபா வாங்கலாமா, ஏதாவது ஒரு கட்டில் வாங்கலாமா, ஏதாவது ஒரு பெட்டு வாங்கலாமான்ற மாதிரி உங்களுடைய தாட்டெல்லாம் போகும். சித்திரை ஏதாவது நட்சத்திரம் இருந்தாலும் அதுதான் பண்ணும். சித்திரை நட்சத்திரம் மட்டும் இல்லை, சித்திரையில் ஏதாவது ஒரு கிரகம் வந்து அமர்ந்தாலும் அந்த வேலையை தான் உங்களுக்கு இந்த தடவை பண்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கு. ஸோ வீட்டுக்கு தேவைப்படுகிற விஷயத்தை, வீட்டுக்கு தேவைப்படுகிற உபகரணங்களை, உங்களுக்கு தேவைப்படுகிற விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிறதுக்கான அமைப்பு அப்படின்றது இந்த தடவை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறையவே ஏற்படக்கூடிய காரகத்துவமா இருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா இந்த தடவை டான்ஸ் கிளாஸ்ல சேர்றது, சம்மர் கிளாஸ்ல ஏதாவது மிருதங்கம் கத்துக்கலாமா, கலை கலை சம்பந்தப்பட்டு ஒரு வகுப்பில் போய் சேர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த தடவை சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. துலாம்ல இருக்கக்கூடிய சித்திரையா இருந்தா கேமரா எப்படி பிடிக்கிறது, எப்படி வந்து வர்ணனை பேசுறது, இல்ல சின்ன குழந்தைய கூட மைக்கை பிடிச்சி ஆளோ தாய்மார்களே அப்படிலாம் பேசிட்டு இருக்க போது அதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்க போறீங்க. ஸோ வந்து இந்த தடவை நடிப்பு அப்படின்ற துறை கொஞ்சம் அழகாக விரிவடைவதற்கான வாய்ப்பு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, நீங்க ஒரு இருபத்தஞ்சு வயதுல இருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் சிந்தனையில் சிறகடிக்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு பெரிய இணக்கம் அப்படின்றது ஏற்பட போகிறது. மனசை விட்டு பேசுறதுக்கான அமைப்பெல்லாம் கூடி வரப்போகிறது. உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகே, நீங்க முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக கொஞ்சம் கடன் சுமை அதிகரித்தல், எப்படி இந்த கடனை கட்டி முடிக்கிறது, இப்ப இருக்கிற நிலைமையில இருந்து எப்படி அடுத்த நிலைமைக்கு போறது, what next life எப்படி நம்ம ரன் பண்றது அப்படின்ற மாதிரி உட்கார்ந்து குடும்பத்தோடு ஆலோசிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ஏற்பட போகிறது. அதன் மூலமாக ஒரு மிகச்சிறந்த தீர்வு கிடைக்க போகிறது இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு. நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரமாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக மிகுந்த கவனம் உங்களுடைய ஸ்பௌஸ்ல தேவை. செவ்வாய் அப்படின்னாலே வந்து ஒரு மனைவிக்கு கணவர் தான், ஒரு ஆணுக்கு தன்னுடைய இளைய சகோதரம், சகோதரம்னாலே செவ்வாய் தான். அது மட்டுமல்ல எலும்பு சம்பந்தப்பட்ட இடம். கண்ணில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் கண்டிப்பாக உங்க வீட்டுக்காரருடைய முதுகு தண்டுவடம், அதே மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிபி சம்பந்தப்பட்ட விஷயத்த பார்த்துக்கணும். துலாமில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் உங்கள் மனைவியுடைய மர்ம உறுப்புகளில் வரக்கூடிய தொற்றுநோய் கொஞ்சம் சிகிச்சை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளா இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நாற்பது வயதுலேருந்து அறுபது வயசுக்காரவங்க கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸாக இருக்கிறது அப்படின்றது சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இப்பொழுது. ஏன்னா நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறான். என்னதான் ராசிநாதன் உச்சமாக இருந்தாலும், என்னதான் இந்த பக்கம் ராசிநாதன் வந்து சூரியனோடு சேர்ந்து இருந்தாலும் பன்னிரெண்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கும்போது சில விரயத்தை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்வார். பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட விரயம்.
இப்போ மேஷம் வீடு சம்பந்தப்பட்ட விரயம் அப்படின்ற போது சும்மா திடீர்னு ஃப்ரிட்ஜ் நிற்கிறது, வாஷிங் மிஷின் நிற்கிறது, அதுக்கு ஒரு சரி பண்றது, அதுக்கு ஒரு ரிப்பேர் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எனக்கு மட்டும் எங்க இருந்துடா சோதனை வருதுன்ற மாதிரி இந்த மாசம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், உங்களுக்கெல்லாம் கெட்ட பலன் சொல்லணுன்ற இதெல்லாம் எனக்கு இல்லவே இல்லை. நீங்க நல்லா இருந்தா நானும் நல்லா இருக்க போறேன் இல்லையா? எந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும், எந்த இடத்தை நம்ம விழிப்புணர்வோடு கடக்க வேண்டும் அப்படின்றத சொல்றதுக்காக மட்டும்தான் நானும் வரேன். அதை கேட்க தான் நீங்களும் உங்க டயத்தை வேஸ்ட் பண்ணி டயத்தை கொடுத்து இந்த பலனை பாக்குறீங்க இல்லையா? அப்ப அது கரெக்டான ஒரு சொல்யூஷன் நான் சொல்லி ஆகணும்ல. அதனால இங்க வந்து எனக்கு பிளஸ் எனக்கு மைனஸ்ன்றதெல்லாம் தாண்டி இது நடக்க இருக்கிறது கிரகங்கள் வாயிலாக. இந்த இடத்துல நான் கவனமாக இருந்து கொள்ளணும். நடக்கலையா ரொம்ப சந்தோஷம், நடந்துருச்சுன்னா ஒருவேளை ஐயோ நம்ம முன்னாடியே சொன்னாங்களே அப்படின்ற மாதிரி இருந்துடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம மாதம் ஆரம்பிக்கும் போதே இந்தந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும், இந்த இந்த இடத்தில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்ன்றதுக்காக தான் பதிவு. ஸோ சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய பண நிலையிலும் உங்களுடைய பேசுகிற வார்த்தையிலும் கணவனுடைய உடல்நிலையிலும் உங்களுடைய தாட் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இருக்கு. மற்றபடி சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான காலகட்டம். எல்லாமே நல்லதா நடக்க போகுது. ராசிநாதன் உச்சமடைஞ்சிருக்காரு, பத்தாவதுக்கு அப்படியே நீச்சமடைஞ்ச ராசிநாதன் வெளியில வந்து குரு இதனோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய பத்தி யோகத்தில் இருக்கிறார். இதெல்லாம் பிளஸ் தான், அதுல எந்த குறையுமே கிடையாது. இந்த இடத்துல கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை மட்டும் கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. நிறைய பாலை காய்ச்சி பொங்க விடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதனால அதை கொஞ்சம் பாருங்க. அப்படிலாம் பொங்க விட்டா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நிஜமாவே சந்திரன் வந்து வேலையை காட்டுறாருன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். Okay fine. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை இந்த மாதம் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சத்ரு சம்ஹார மூர்த்தியை பிடிச்சுக்கோங்க. ஏழாம் இடத்தில் வரக்கூடிய சனியுடைய பார்வையிலிருந்தும் ராகுவுடைய பார்வையிலிருந்தும் திரும்ப அப்படியே ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகுவுடைய பார்வையிலிருந்தும் பன்னிரெண்டாம் இடத்திற்கு போகக்கூடிய கேதுவுடைய பார்வையிலிருந்தும் கேதுவுடைய அமைப்பிலிருந்தும் இந்த பக்கம் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுடைய தன்மையிலிருந்தும் சிந்தனையில் ஓடக்கூடிய எண்ண ஓட்டம் அப்படியே கண்ட்ரோலா மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக முருக வழிபாடு தேவைப்படக்கூடிய வழிபாடாக இருக்கு. அதனால சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு முருக வழிபாட்டின் மூலமாக முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம் இனிதே ஆரம்பம்.